சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் கோழி வாங்கியிருக்கேன், அதை சுக்கா வைக்க போகிறேன். மங்களூரில் சுக்கா வைப்பாங்க, அதே மாதிரி எப்படின்னு. கொத்தமல்லி, வத்தல், அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு அரை ஸ்பூன் கூட இல்லை, அது கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அதில் பாருங்க, அங்கே மாதிரியே வைக்க. மே மேங்களூரில் இருந்தோம் நாங்கள், மேங்களூர் சமையல்னு வந்துச்சு ஃபஸ்ட்டில். இப்போ பாருங்க, அதுக்கு சீரகம், சீரகம், இந்த பெருஞ்சீரகம், கொஞ்சம் மிளகு, ரெண்டு வெந்தயம், அந்த ஊருக்காரங்க மாதிரியே வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, ரெண்டு கடுகு, இந்த கொஞ்சம் புளி, அங்கே வைக்கிற மாதிரியே வச்சு உங்களுக்கு காட்டுறேன். புளி கொஞ்சம் போட்டுக்கணும். இதுக்கு புளி போட்டால் தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்க, எல்லாம் பட்டை சோம்பு எல்லாம் கலந்தது. நல்லா அந்த மசால் கூடயே புளியை போடணும். புளியை போட்டு நல்லா வறுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. மேங்களூரு புளிமுஞ்சி புளி, இதில் ஏவும் கொஞ்சம் தேங்காய். அங்கெல்லாம் நல்ல விளைஞ்ச தேங்காவாக இருக்கும், அது போட்டுக்கலாம். நான் இந்த இன்னைக்கு இதை நல்லா லேசாக வறுத்துக்கோங்க. இதையும் வறுத்துக்கிட்டா மணமாக இருக்கும். இதையும் லேசாக வறுத்துட்டு, ஃபேமஸுங்க மங்களூரு சுக்கானா, கோழி சிக்கன் சுக்கானா ஃபேமஸான ஒரு ரெசிபி. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் வைக்கிற மாதிரியே வைக்காமல் இப்படியும் ஒரு நாளைக்கு வச்சு பாருங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கொட்டை புளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் புளி போட்டோம்னா தான் டேஸ்ட் கொடுக்கும். இது போதும் வதக்குனது. இது தேங்காயை வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம்.
எடுத்து வச்சுட்டு இந்த பாருங்க, இதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறோம். நமக்கு சுக்காக்கு வந்து நல்லா கலர்ட்டு நல்லா வெந்து வரணும். அப்போ தான் அது சுக்கா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதனால இப்படி வச்சுக்கிட்டுவோம். வச்சுக்கிட்டு நான் இன்னும் நைட்லேருந்து உங்களுக்கு மங்களூர் ரெசிபி என்னென்னு போட்டு காமிக்கேன். இப்போ முப்பத்தி நான் அஞ்சு வருஷம் நான் மங்களூரில் இருந்திருக்கேன். முப்பத்தஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். என்னென்ன ரெசிபி அங்கே ஃபேமஸ்ன்னு எல்லாம் போட்டு காமிக்கேன். அங்கேயும் முந்தி போட்டிருக்கேன் ஒன்று ரெண்டு. ஆனால் தமிழ்நாடு ரெசிபி தான் ரொம்ப போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இதை மறக்கக்கூடாதுல்ல. இப்போ மங்களூர் ரெசிபி என்னென்ன இருக்கோ எல்லாம் டெய்லி போட்டு காமிக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, இந்த தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சோட தக்காளி. இது வந்து நல்லா மசியணும்னு ஒன்றும் இல்லை. இந்த சுக்காக்கு வந்து மங்களூர் சுக்காக்கு கொஞ்சம் இதாக இருந்தால் போதும். நம்ம சிக்கனை போட்டுக்கணும். அதுலேயும் இஞ்சி பூண்டு விழுது வலுவலுன்னு அரைக்கலை, நான் கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இதை போட்டாச்சுல இதுலேயும் சிக்கனை போட்டுருவோம். சிக்கனு தண்ணியோடு தான் போடுவேன். உப்பு போட்டுக்குவோம், அவ்வளோதான். ம் இதை அப்படியே மூடி வச்சுக்குவோம். பாருங்க, இதை மூடி இருக்கட்டும். இந்த சுக்கா கொத்தமல்லி, வத்தல், சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கொத்தக்கொட்டை புளி, இந்த ஒரு புளி எல்லாம் போட்டு வறுத்துருக்கேன். தேங்காயை தனியாக வறுத்து வச்சுருக்கோம். இதை இப்போ ஒன்றும் செய்யக்கூடாது. இதை வந்து வலுவலுன்னு தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நம்ம பொழு பொழுன்னு நல்லா இந்த இது அரைச்சோம்ல, இஞ்சி அரைச்சதுல தான் அரைச்சிருக்கேன் பாருங்க. அதுலேயே வத்தலை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வத்தல் பொடியாகவும் அப்படியே இதை போட்டுக்கணும். கொத்தமல்லி போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல பொடியான விட்டு புளியை போட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றுனா போதும். பாருங்க, சுக்கா மங்களூர் சுக்காவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த பாருங்க, இப்படியே வச்சுட்டு பாருங்க, பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. மிக்சி சரியில்லை, அதுதான் அந்த மூடியை வச்சு அரைச்சிருக்கு. பாருங்க, நம்ம வறுத்தது எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இதில் நமக்கு தேவையானது மஞ்சள் பொடி அதில் போடல, இந்த சிக்கனு அதையேவும் மஞ்சள் போடக்கூடாது, இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இப்படி கலந்துக்கிட்டு மசாலாவோட கலந்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இது அப்படியேவும் தூவி விட்டுருவோம். வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, மசாலா தண்ணி ஊற்றக்கூடாது, வழுவழுன்னு அரைக்கக்கூடாது. இது இப்படி பொடியாக தான் அரைக்கணும். போட்டு நல்லா இப்படிதாங்க இதே மெத்தடில் பண்ணுங்க. மேங்களூர் சிக்கன். அங்கே நீல வத்தல் இருக்குல்ல, நம்ம காஷ்மீர் வத்தல், அதுதான் போடுவாங்க. கிண்டி விட்டுக்கோங்க. மேங்களூர் சுக்கா சிக்கன் சுக்கா இன்னும் வேகணும், கொஞ்சம் தேங்காய் போடணும். நான் தேங்காய் அரைப்பாங்க, நான் தேங்காய் அரைக்கலை. ஏன்னா நான் ஐஸ் எல்லாம் தேங்காய் வாங்கிட்டேன், அதனால நல்லா வறுத்து வச்சுருக்கேன். மூடி வச்சுக்கோங்க. தேங்காய் வறுத்து வச்சோம்ல, அதை இதில் அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா சுக்கான்னு சொன்னால் இது போட்டே ஆகணும் தேங்காய். ஆனால் இப்படி இருக்குல்ல, இது என்ன செய்யணும், இதுக்கு ஒரு கருவேப்பிலை நல்லா விட்டுருங்க. விட்டு இன்னொரு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்க. நீங்கள் எப்பயும் தாளிக்கும் போது ஒவ்வொரு ரெசிபிக்கு தாளிக்கும் போது போடணும், ஒவ்வொரு ரெசிபிக்கு இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
போட்டாச்சா? ரெடி ரெடி ஆயிடுச்சு. இதில் பாருங்க, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் அப்படியே, ஆ அது மட்டும் அப்படியேவும் இருக்கணும். இதை இது போடுங்க. இது நான் போட்டு எல்லா ரெசிபிக்கும் போடுவேன், சிக்கன் ரெசிபிக்கு. இது போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டு அதுவே ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் ஒரு டேஸ்ட்டு. இதுக்கு பெரிய வெங்காயம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை, சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அங்கே வந்து பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க, நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சுக்கா ரெடி, சிக்கன் சுக்கா,
சொல்லுங்க சொல்லுங்க.
Mangalore sukka ready. இதே மாதிரி நீங்களும் சா செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு எங்கள் சேனல் சொல்லுங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாயங்க. ரொம்ப ரொம்ப உங்கள் சகாயம் தேவை, உங்கள் உதவி தேவை எங்களுக்கு. எங்கள் புது சேனலில் இது சாய் சமையல் சேனலு பார்த்து எங்களுக்கு ஓட்டு இது பெல் பட்டனை ஒத்திருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம்.